வழக்கம் ஒரு போர் முடிஞ்சதுக்கு அப்புறமும் அதோட நினைவுகள் மட்டும் நம்மள விட்டு போறதே இல்ல, இல்லையா? அந்த நினைவுகளை, அந்த வலிகளை ஒரு சமூகம் எப்படி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகுது? இன்னைக்கு நாம இலங்கை கலைஞர்கள் அவங்களோட ஓவியங்கள் மூலமா இதை எப்படி செஞ்சாங்கன்னு தான் பார்க்க போறோம். வாங்க, இந்த ஒரு ஆழமான விஷயத்துக்குள்ள நாமளும் சேர்ந்து பயணிக்கலாம். ஒரு தேசம் ஒரு போரை எப்படி நினைவில் வச்சுக்குது? இது ஏதோ வரலாற்று புத்தகத்துல இருக்கிற தேதிகளை பத்தின கேள்வி மட்டும் இல்ல. இதுக்குள்ள அந்த போரோட வடுக்கள், மறக்க முடியாத கதைகள், மௌனமாக்கப்பட்ட வலிகள், இது எல்லாமே அடங்கியிருக்கு. இதெல்லாம் எப்படி நம்ம நினைவுகள்ல வாழுதுங்கிறது தான் இந்த பகுப்பாய்வோட மையம். இந்த கேள்விக்கு அரசாங்கத்தோட அறிக்கைகளையெல்லாம் தாண்டி ஒரு ரொம்பவே சக்தி வாய்ந்த பதில நம்மால இலங்கை கலைஞர்களோட படைப்புகள்ல பார்க்க முடியுது. அதாவது அதிகாரப்பூர்வமான வரலாறு சொல்ல தயங்குற உண்மைகளை அவங்களோட கலை எவ்ளோ உரக்க பேசுதுங்கிறத தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல கலையும் நினைவும் எப்படி ஒன்னோட ஒண்ணு பிரிக்க முடியாத அளவுக்கு பிணைஞ்சிருக்குன்னு பாப்போம். வரலாறுங்கிறது வெறும் உண்மைகளோட தொகுப்பில்ல, அது உணர்ச்சிகளோட கதை. அந்த கதைய சொல்றதுல கலைக்கு என்ன பங்கு இருக்கு?
வரலாறுனா வெறும் தேதிகள், அரசாங்க குறிப்புகள் மட்டும் கிடையாது. அது தனிப்பட்ட மனுஷங்களோட அனுபவங்கள், வலிகள், சந்தோஷங்கள். நம்ம ஸ்கூல் புக்ஸ்ல எல்லாம் பெருசா இடம் பெறாத இந்த ஆழமான உணர்வுகளை தான் கலை ஒரு போட்டோ மாதிரி அப்படியே புடிச்சு வைக்குது.
சரி, இந்த கலைக்கும் நினைவுக்கும் இருக்கிற தொடர்ப இலங்கையோட போர்க்கால சூழல்ல வச்சு பார்க்கும்போது அதோட சக்தி இன்னும் பல மடங்கு அதிகமா தெரியுது. பல பத்து வருஷமா நீடிச்ச அந்த போர் கலையை எப்படி புரட்டி போட்டுச்சுன்னு பாப்போம். இப்போ இந்த டைம்லைனை பாருங்களேன். இது வெறும் வருஷங்களோட லிஸ்ட் கிடையாது. எழுபதுகள்ல ஆரம்பிச்ச வன்முறை எண்பதுகள்ல ஒரு பெரிய பேரா மாறி தொண்ணூறுகள்ல அதோட உச்சத்தையே தொட்டுது. யோசிச்சு பாருங்க, ஒரு முழு தலைமுறையே இந்த வன்முறையோட நிழல தான் வளர்ந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு நீண்ட கொந்தளிப்பான சூழல் தான் நாம பார்க்க போற கலைஞர்களை உருவாக்குச்சு, அவங்களோட கலையையும் செதுக்குச்சு. ஆமா, சுத்தி ஒரே ரத்தமோ மரண ஓலமோ கேக்கும்போது அழகான இயற்கை காட்சிகளை வரைஞ்சு என்ன பிரயோஜனம்னு அந்த கலைஞர்கள் அவங்களே கேட்டுக்கிட்டாங்க. அந்த சூழலோட அவசரம் ஒரு புது விதமான நேர்மையான கலை வெளிப்பாட்டை அவங்க கிட்ட இருந்து கோரியது. அந்த கேள்விக்கான பதிலா, அந்த தேடலோட விளைவா தொண்ணூறுகள்ல இலங்கையோட கலை உலகத்துல ஒரு பயங்கர சக்தி வாய்ந்த புதிய அலை உருவாச்சு. அது ஒரு கலை புரட்சினே சொல்லலாம்.
தொண்ணூறுகளின் போக்குன்னு சொல்லப்பட்ட இந்த இயக்கம் அழகியலை விட உண்மையத்தான் தேடுச்சு. அது சில சமயம் பார்க்க அதிர்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா அது அவங்க வாழ்ந்த அதிர்ச்சிகரமான யதார்த்தத்தை அப்படியே பிரதிபலிச்சுது. இது வெறும் கலை இல்ல, அது வலியிலிருந்து பிறந்த ஒரு நேரடியான எதிர்வினை.
இந்த புது அலையோட படைப்புகள்ல நீங்க என்ன பாப்பீங்க? சிதைக்கப்பட்ட உடல்கள், போர் ஆயுதங்களோட குறியீடுகள், குப்பைகள்லேருந்து செஞ்ச சிற்பங்கள். இதெல்லாம் சும்மா அழகுக்காக செஞ்சதில்ல. இதெல்லாம் போர்க்கால வாழ்க்கையோட வலி மிகுந்த சாட்சியங்கள். ஒவ்வொரு சிதஞ்ச பகுதியும் ஒரு சொல்லப்படாத கதைய சொல்லுது.
இந்த வரிகள் எவ்வளவு அற்புதமா அந்த நிலைய விளக்குது பாருங்க. கலைஞர்கள் தங்களோட நாட்டோட அழகிய எளிமையான சித்தரிப்புகளை ஏத்துக்கல. எங்களோட யதார்த்தம் ரொம்ப சிக்கலானது, வலியானதுன்னு உரக்கச் சொல்ல இந்த படைப்புகள் தான் அவங்களுக்கு உதவுச்சு.
உதாரணத்துக்கு, தெருமுனைகள்ல செக்போஸ்ட்கள்ல வச்சிருந்த எண்ணெய் பேரல்கள் போர்க்கால வாழ்க்கையில ஒரு சாதாரண விஷயம். ஆனா கலைஞர் தினுவர் அதையே தன்னோட கலையோட மையமாக்கினாரு. பேரலிசம்னு அவர் செஞ்ச படைப்புகள்ல அந்த சாதாரண பேரல் அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டையும் அன்றாட வாழ்க்கையில ஊடுருவின வன்முறையையும் குறிக்கிற ஒரு சக்தி வாய்ந்த குறியீடா மாறிச்சு. ஆனா இவ்ளோ தைரியமான, சில சமயம் ஆபத்தான கலையெல்லாம் இந்த கலைஞர்கள் எப்படி உருவாக்குனாங்க? தனியா நின்னு போராடுறது சாத்தியமா? இல்லவே இல்ல. அவங்களுக்கு பின்னால ஒரு பெரிய சப்போர்ட் சிஸ்டம் இருந்துச்சு.
அரசாங்கத்தோட சென்சார்ஷிப், சமூகத்தோட விமர்சனம்னு பல சவால்களுக்கு நடுவுல கலைஞர்கள் தனியா இயங்குறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவங்களோட பயங்களையும் புது யோசனைகளையும் பகிர்ந்துக்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருக்க அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான இடம் தேவைப்பட்டது.
தீர்த்தா மாதிரியான கலைஞர் கூட்டமைப்புகள் அந்த தேவையை பூர்த்தி செஞ்சது. அது வெறும் இடங்கள் இல்ல, அது சுதந்திரமான சிந்தனைக்கான கருவறைகள் மாதிரி. அங்கதான் கலைஞர்கள் விவாதிச்சாங்க, புது புது முயற்சிகளை பரிசோதிச்சு பார்த்தாங்க, அரசாங்க கட்டுப்பாட்டுக்கு வெளிய ஒரு மாற்று உலகத்தையே உருவாக்குனாங்க. இது மூலமா இலங்கை கலைஞர்களோட குரலை உலக அரங்குக்கு எடுத்துட்டு போனாங்க.
உண்மைய சொல்லணும்னா, இந்த ஆய்வின்படி தீர்த்தா மாதிரியான குழுக்கள் மட்டும் இல்லனா தொண்ணூறுகளோட இந்த முக்கியமான கலை இயக்கம் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்குமாங்கிறதே சந்தேகம்தான். அது அந்த இயக்கத்தோட உயிர்நாடியாவும் கவசமாவும் இருந்திருக்கு.
சரி, இலங்கையோட இந்த குறிப்பிட்ட கலைக்கதையிலிருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்? கலைக்கும் வரலாற்றுக்கும் உள்ள உலகளாவிய உறவை பத்தி இது நமக்கு என்ன சொல்லுது?
இந்த ஒப்பீடு தாங்க இந்த முழு பகுப்பாய்வோட இதயமே. எப்படின்னு பாருங்க. அதிகாரப்பூர்வ வரலாறு எப்பவுமே ஒரு நீட்டா ஒரே ஒரு கதைய மட்டும்தான் சொல்ல முயற்சி பண்ணும். கஷ்டமான உண்மைகளெல்லாம் மூடி மறைச்சிடும். ஆனா கலை அப்படி இல்ல. அது வாழ்க்கையோட சிக்கலான, முரண்பாடான, வலி நிறைஞ்ச உண்மைகளையெல்லாம் தோண்டி வெளியே எடுக்குது. அது மறதிக்கு எதிரா போராடுது.
அடக்குமுறை இருக்கிற ஒரு சூழல்ல வார்த்தைகளால சொல்ல முடியாத உண்மைகளுக்கு கலை ஒரு குரலா மாறுது. அது ஒரு சாட்சியம். நடந்ததை நாங்க பார்த்தோம், இதை நாங்க ஒருபோதும் மறக்க மாட்டோம்னு சொல்றதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த வழி அது. ஆஹா, இதிலிருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான செய்தி இதுதான். ஒரு சமூகம் அதோட கஷ்டமான கடந்த காலத்தை நேர்மையா எதிர்கொள்ள நினைச்சா கலைஞர்களோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களோட படைப்புகள் அதிகாரப்பூர்வ வரலாறு கைவிட்ட நினைவுகளோட காவலர்களா செயல்படுது. கடைசியா இந்த கேள்வியோட இந்த உரையாடலை முடிக்கிறேன். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்களை சுத்தி இருக்கிற கலை என்ன கதைகளை சொல்லுது? எந்த உண்மைகளை அது வெளிச்சம் போட்டு காட்டுது? எந்த உண்மைகளை அது மெதுவா உங்க காதுல வந்து சொல்லுது? கொஞ்சம் கவனிங்க. நன்றி.